தீப்பெட்டி விற்கும் சிறுமி. புது வருடத்திற்கு முன்னைய நாள் ஒரு சம்பவம் நடந்தது. அது மிகவும் குளிரான நாள். அந்த நாள் முழுவதும் பனி பெய்து கொண்டே இருந்தது. இன்னும் பனிமழை ஏற்கனவே பெய்திருந்தது. எல்லா வீடுகளும் கொஞ்சம் உயரமான இடங்களில்தான் இருந்தன. மரங்களின் கிளைகள் பனிமழையின் பாரத்தால் கீழ்நோக்கி பணிந்திருந்தது. அங்கிருக்கும் வீதியில் ஏழை சிறுமி ஒன்று தீப்பெட்டி விற்பதற்காக அங்குமிங்கும் அலைந்து திரிந்தாள். அச்சிறுமி மிகவும் கவலையுடன் தான் இருந்தாள். நாள் முழுவதும் அலைந்து திரிந்தும் ஒரு தீப்பெட்டி கூட விற்க முடியவில்லை. அவளுக்கு மிகுந்த கஷ்டம் புரிந்தது. நடந்து நடந்து அவளின் செருப்பும் பீந்து காணாமலும் சென்றது. அவள் உடுத்திருந்தது மிகவும் மலிவான உடையாகும். இறுதியாக அவளின் முயற்சி ஒன்றும் கைகூடாததால் மிகவும் கவலையுடன் தள்ளாடியவளாக செல்லும்போது மிகவும் பிரகாசமான ஒளிரும் வீடொன்றை கண்டாள். அந்த வீட்டில் சமைக்கும் சுவையும் உணவின் மணத்தை சுவாசித்தாள். பின் ஒரு தீக்குச்சி ஒன்றை எடுத்து பற்ற வைத்தாள். அப்போது மிக பிரகாசமான தீச்சுவாலை ஒன்று அவளின் முன் தோன்றியது. அச்சிறுமி அதன் அருகில் சென்றாள். அச்சுவாலை இல்லாமல் சென்றது. அச்சிறுமி இன்னொரு தீக்குச்சியை பற்ற வைத்தாள். அந்த சிறிய வெளிச்சத்தால் மிக பிரமாண்டமான உணவு மேசை உணவு ஒன்று வந்தது. அதில் பழங்கள், இறைச்சி வகைகள் என்று பல வகையான உணவு வகைகளும் இருந்தன. இந்த உணவுகளை சுவை பார்க்க என்று அந்த சிறுமி அதன் அருகில் சென்றாள். அப்போது அந்த உருவங்களும் காணாமல் போனன. மறுபடியும் இன்னொரு தீக்குச்சியை பற்ற வைத்தாள். அப்போது அவளின் முன் ஒரு கிழவி ஒன்று வந்தாள். அக்கிழவி மிகவும் சாதுவானவர், இரக்க குணமுடையவர். அக்கிழவி மெதுமெதுவாக அச்சிறுமியின் பக்கத்தில் வந்தார். அப்படியே தீக்குச்சியின் வெளிச்சம் மயங்கும் போதே அக்கிழவி சிறுமியை தன் பக்கம் வருமாறு அழைத்தார். பின்னர் இருவரும் ஒருவருக்கொருவர் கைகளை இறுக பிடித்து கொண்டு வானத்தை நோக்கி மேலே மேலே சென்றார்கள். அப்படியே அக்கிழவியும் சிறுமியும் மிக தொலை தூரம் பயணம் செய்தார்கள். பூமியில் இருந்து மிக தொலைவில் சென்று விட்டார்கள். இப்பொழுது அந்த இடத்தில் குளிர் இல்லை, பசியும் இல்லை, வேதனையும் இல்லை, கஷ்டங்களும் இல்லை.
பெரிய வீட்டின் சுவரில் சாய்ந்து தூங்கும் தீப்பெட்டி விற்கும் சிறுமியை அடுத்த நாள் காலை பொழுதில் அந்த ஊர் மக்கள் கண்டார்கள். பழைய வருடத்தில் இரவு நேரத்தில் குளிரில் இருந்தும் ஒரு பிரச்சனையுமின்றி இருப்பதை கண்டு கொள்ள முடிந்தது. அச்சிறுமியின் முகத்தில் சாதுவான தன்மையும் புன்சிரிப்பும் இருக்கவே செய்தது. அணைந்த தீக்குச்சிகள் அச்சிறுமியின் பக்கத்தில் விழுந்திருந்தன. ஏழை அனாதை சிறுமி என்று ஊர் மக்கள் கூறினார்கள். தீக்குச்சிகளை பற்ற வைத்து குளிரை தணித்து கொண்டிருப்பாள் என்றும் எண்ணினார்கள். முந்தைய நாள் இரவு நடந்த சம்பவத்தை ஊர் மக்கள் யாரும் அறிந்திருக்கவில்லை. அதேபோல் அவளது பாட்டி வந்து பேசியதும் யாரும் அறிந்திருக்கவில்லை.